ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கும் நிகழ்ச்சியில் இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழரசம், நீர்மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க பொதுமக்களுக்காக தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், காஞ்சி மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வாலாஜாபாத் கணேசன், மதனந்தபுரம் கே பழனிசாமி, மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். அதன் பின்னர் பழரசம், தர்பூசணி, இளநீர், சாத்துக்குடி, வெள்ளரி பிஞ்சு, பனம் நுங்கு ஆகியவற்றை வழங்கினர். நிகழ்ச்சியில் இளைஞரணி மாநில செயலாளர் இருங்காட்டு கோட்டை சிவகுமார், மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் பிரசீதா குமரன், பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலர் கோமலா மோகன், ஒன்றிய பொருளாளர் திருமால், அம்மா பேரவை செயலாளர் பூதேரி புஷ்பராஜ், ஸ்ரீதர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காட்டு.